ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பெண்கள் வீட்டை விட்டு வெளியே செல்கிறார்கள். வேலைக்காக, கல்விக்காக, கனவுகளுக்காக. அவர்களின் ஒவ்வொரு அடியும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு சாலையில் அல்ல, வீட்டிலேயே தொடங்குகிறது. பையில் வையுங்கள் pepper spray, safety alarm device, torch light. உன்னை காப்பவை உன்னோட செல்லட்டும். தலையை உயர வைத்துக் கொள்ளுங்கள். சுற்றுப்புறத்தை கவனியுங்கள். வெளிச்சம் இருக்கும் பாதையை தேர்வு செய்யுங்க. ஹெட்செட் போட்டு உலகத்திலிருந்து விலகாதீர்கள். விழிப்புணர்வே உன் முதல் பாதுகாப்பு. யாராவது பின்தொடர்வது போல தோன்றினால் பதறாதே. மக்கள் இருக்கும் இடத்திற்குச் செல். உன் இருப்பிடத்தை நம்பகமான ஒருவருடன் பகிர். ஒரு எச்சரிக்கை செயல் உயிரைக் காப்பாற்றும். அமைதியாக இரு. உன் பையில் இருக்கும் வலிமையை நினைவு கொள். ஒரு அலாரம், ஒரு பெப்பர் ஸ்ப்ரே. சில வினாடிகள் போதும். அந்த வினாடிகளே உன்னை காப்பாற்றும். உன் தைரியமே உன் ஆயுதம். உதவி கேள். கடைக்குள் செல். நண்பருக்கு அழைப்பு விடு. அல்லது போலீஸை அழையுங்கள். நம்பிக்கை உள்ள இடம் எப்பொழுதும் பாதுகாப்பானது. இரவு நேரத்தில் யாரும் இல்லாத இடத்துக்கு யாருக்காகவும் போகாதீர்கள். பேசணும், ஒரு நிமிஷம் வந்துருன்னு சொல்லி அழைத்தாலும் நினைச்சு பாருங்கள், பாதுகாப்பு தான் முக்கியம். ஒரு தீர்மானம் ஒரு உயிரை காப்பாற்றும். பாதுகாப்பு பயமல்ல, அது விழிப்புணர்வு. விழிப்புணர்வே உன் பாதுகாப்பு.